நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டில் இடம்பெறும் புறநானூறு பாடல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வான் உட்கும் வடி நின் மதில் மல்லல் மூதூர் வய வேந்தே அப்படின்னா ஃபஸ்ட் லைன். வான் உயர்ந்த நீண்ட மதிலை உடைய, மல்லல்னா வளம் நிறைந்த, மூதூர்னா பழமையான, வான் உயர்ந்த நீண்ட மதிலை உடைய வளம் நிறைந்த பழமையான ஊரின் தலைவனே, செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், நீ செல்லும் உலகத்து செல்லும், நீ சொர்க்கத்தை அடைய வேண்டினா விரும்பினாலும், சொர்க்கத்தை அடைய விரும்பினாலும், ஞாலம்னா உலகம், காவலர்னா அரசர், ஞாலம் ஞாலம் காவலர் தோல்வலி முறுக்கி உன் உடல் வலிமையால் பகைவர்களை உடல் வலிமையால் உடல் வலிமையால் பகைவர்களை தாக்கி நீ உலகத்தை உலகத்தை வந்து காத்தாலும், ஒரு நீ ஆகல், நீ ஒரே ஆளே நீ ஒரு ஆளே நீ ஒருத்தனாவே ஆள விரும்பினாலும், வேண்டினும்னா விரும்பினாலும் அர்த்தம், நீ ஒரு ஆளாகவே நாட்டை வந்து ஆள விரும்பினாலும், சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும், நீ வந்து நிலையான புகழை வந்து விரும்பினாலும், மற்ற அதன் தகுதி கேள், இதெல்லாம் ஆள்றதுக்கு உனக்கு ஒரு தகுதி இருக்குது, அதை நீ கேட்பாயாக. மிகுதி ஆள, இதெல்லாம் ஆ இதெல்லாம் நீ அடைய அடைய விரும்புகிறல்ல, இதுக்கெல்லாம் ஒரு தகுதி இருக்குது, இதை கேட்பாயாக அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.